இந்த 100வது நாள் இதெல்லாம் வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அறிக்கையை வெளியிடுறதுக்காக அபு உபைதா வருவாங்க. அதே மாதிரி இன்னைக்கும் வந்து அபு உபைதா அவர்கள் நீண்ட நாட்களுக்கு பிறகு வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதுல அவங்க சொல்றதை நம்ம ரொம்ப சுருக்கமா சொல்றோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தா, நாங்க எந்த அளவுக்கு இந்த போர்ல ஜெயிச்சிருக்கோம் அப்படிங்கிறதை தான் சொல்றாங்க. இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் என்ன வேணா நினைக்கலாம், அங்கதான் இத்தனை பேர் இறந்திருக்காங்களே, எல்லாமே அழிச்சிட்டாங்களே, அப்ப அவங்க தோத்து தானே போறாங்க, ஏன் நீங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்றீங்க, வெறும் வந்து என்ன பண்றீங்க, நீங்க ஏமாத்துறதுக்காக தான் அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்றீங்கன்னா சிலர் வந்து சொல்றீங்க. சில இஸ்ரேலை ஆதரிக்கக்கூடியவர்கள்லாம் சொல்றாங்க. உண்மையாலுமே அதை வந்து முக்கியமா நம்ம எதை வைத்து கால்குலேட் பண்ணுமோ அவங்க ஜெயிச்சிட்டாங்களோ தோத்துட்டாங்களா அப்படிங்கிறதை நம்ம புரிந்து கொண்டுதான் நம்ம சொல்லணும், இவங்க ஜெயிச்சாங்களா இல்லையான்ட்டு. இங்க இறந்திருக்காங்க அதிகமானவங்க அப்படிங்கிறதுக்காக வந்து இவங்க தோத்துட்டாங்கன்னு ஆகாது. இதை தான் வந்து அபு உபைதா அவர்கள் அவர்களுடைய பேச்சுல சொல்றாரு. இதுவரையும் இஸ்ரேல் எந்த ஒரு சாதனையுமே சாதிக்கல அப்படின்னு சொல்றாங்க. இதுவரையும் அவங்க அழிச்சதெல்லாம் காசாவை மட்டும்தான். அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் வீடுகள்னு சொல்லி இதை தான் நீங்க அழிச்சிருக்கீங்களோ தவிர நீங்க எந்த ஒரு இலக்கையுமே வந்து எட்டவே இல்லை. அவங்களுடைய இமேஜை அவங்க தக்க வைக்கிறதுக்காக தான் இத்தனை முயற்சியும் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அடி வாங்கிட்டு இருக்காங்க, அதை யாரும் பேசிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் பொதுமக்களை கொன்னு அதை பத்தி பேசிட்டோம். அப்ப எப்படி தெரியும்னா இஸ்ரேல் தாக்கி கொண்டிருக்காங்கன்னு தெரியணுங்கிறதுக்காகத்தான் இதையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இஸ்ரேலிய படைகள் காசாவுடைய மணல்ல புதைந்து கொண்டே இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அபு உபைதா அவர்கள் சொல்லியிருக்காங்க. தோல்வியும் அவமானத்தையும் தவிர இதுவரையும் அவங்க வேற எதையுமே பெற்றுக்கொள்ளல. தொடர்ச்சி அவமானம் பெற்றுட்டே இருக்காங்க, தொடர்ச்சி அவமானம் அடைகிறாங்க, இன்னொரு பக்கம் வந்து தோல்வி அடைகிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போதும் வந்து இந்த போர் நிறுத்தம்ங்கிறது இஸ்ரேலுடைய கையில தான் இருக்கு. நாங்க வந்து அந்த பந்தை இஸ்ரேலுக்கு தான் கொடுத்துருக்கோம். பிணை கைதிகள் மீட்டெடுக்கணும் அப்படின்னா நீங்க தான் சீக்கிரமா முடிவெடுத்து எங்களுடைய நிபந்தனைகளுக்கு ஒத்து வரணும். அப்படி இல்லாட்டினா நாங்களும் வந்து தயாரா தான் இருக்கோம். நீங்க என்னதான் படைகளை திரட்டினாலும் சரி, புதுசா படைகளை வந்து அனுப்பினாலும் சரி, நாங்களும் உங்களோட போட்டி போடுற தயாராக இருக்கிறோம்னு சொல்லி அபு உபைதா சொல்றாங்க. இப்ப பார்த்தா ரஃபாவை தாக்குறதுக்கு வந்து கட்டளை வந்துருச்சு. அவங்களுடைய ஜெனரல் சொன்னதுக்கு பிறகு இப்ப படைகள் எல்லாம் ரஃபாவை நோக்கி நகர்த்தப்பட்டு கொண்டிருக்கு. அதை தான் சொல்றாங்க, நீங்க படைகளை அனுப்புங்க, நாங்க புது புது யுக்திகள் வச்சிருக்கோம். எப்படி நாங்க வந்து இதுக்கு முன்னாடி சில விஷயங்களெல்லாம் புதுசா களமிறக்கணுமோ அந்த மாதிரி புது யுக்திகளையும் புது திறமைகளையும் நாங்க களமிறக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. இப்படிதான் வந்து 100 நாள் வரையும் வந்து அவங்க துப்பாக்கி சூடு கூட நடத்தாம இருந்தாங்க. 100க்கு அப்புறம் வந்து பார்த்தா ஸ்னைப்பர் தாக்குதல் நடக்க தொடங்கிட்டாங்க. அந்த மாதிரி இப்ப 200க்கு பிறகு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வேற ஒரு புது திட்டத்தை நாங்க வச்சிருக்கோம் உங்களுக்கு எதிராக, அதையெல்லாம் நாங்க களமிறக்கோம்னு சொல்லி அம்மா சொல்லியிருக்காங்க. ஆனா நீங்க என்ன பண்ணாலும் சரி, உங்களை பார்த்து நாங்க பின்வாங்க மாட்டோம். அதுலயும் காசாவுடைய வெற்றி என்ன தெரியுங்களா அப்படின்னு சொல்லிட்டு, நாங்க எல்லாருமே ஒரே கோட்டின் கீழே வந்திருக்கோம், எல்லாருக்குமே ஒரே நோக்கம்தான், எங்களுடைய அனைத்து அணிகளையும் நம்ம ஒரே விஷயத்துக்காக திரட்டியிருக்கோம். அது மட்டும் இல்ல, மக்களும் 24 லட்சம் பேரும் ஒரே விஷயத்திலே இருக்கிறாங்க. ஆனா நீங்க அப்படி இல்லைன்னு சொல்றாங்க. உண்மைதான். இஸ்ரேல்ல என்ன நடந்துட்டு இருக்கு, நெத்தன்யாவுக்கு ஆப்போசிட்டா தான் அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் செயல்பட்டு கொண்டு இருக்காங்க. எல்லாவற்றுக்கும் மேல ராணுவ தளபதிகள்லாம் இருக்காங்கல்ல. இப்ப நம்ம நேத்து ஒருத்தவங்களை சொல்லியிருந்தோம், ஒரு தலைமை அதிகாரி வந்து ராஜினாமா செஞ்சிருந்தாங்கன்ட்டு. அதை தொடர்ந்து இப்ப வரக்கூடிய 8ஆம் தேதி இருக்கு பாருங்க, அதுக்கு வந்து வேலையை விடுவதற்காக எங்க தோல்வியை ஒத்துக்கிட்டோம்னு சொல்லிட்டு ஒரு படையே இப்ப கிளம்பியிருக்காங்க. ஐடிஎஃப்லயும் மொசாட்லயும் சரி, அவங்க எல்லாருமே அவங்களுடைய பதவியை ராஜினாமா செய்யறாங்களாமா. இந்த மாதிரி வந்து எல்லாருமே என்ன பண்றாங்க, தோல்வியை ஒத்துக்கிட்டு நெத்தன்யாகுவை எதிர்த்து தான் எல்லாரும் அங்க செயல்பட்டு கொண்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, நெத்தன்யாகு வேண்டாம் விலகி போ ஆட்சியை விட்டுங்கிறாங்க. பொதுமக்கள் எல்லாமே கோஷமிட்டு கொண்டு இருக்காங்க. ஒத்துமையே கிடையாது அங்க பொதுமக்கள்கிட்ட எல்லாம். ஆனா இங்க காசாவுல நீங்க நினைத்து பார்க்கணும், இதுவரையும் ஒருத்தவங்க கூட, ஒரு பொதுமக்கள் கூட இவ்வளவு கஷ்டத்துக்கு பிறகும் எங்களுடைய இந்த நிலைமைக்கு காரணம் ஹமாஸ் தான் எங்கேயுமே சொல்லவே இல்லை. பத்தாவதுக்கு ஹமாஸை காட்டி கொடுக்காம நின்றுட்டு இருக்காங்க. தொடர்ந்து வந்து இஸ்ரேல் வந்து பிட் நோட்டீஸ் எல்லாம் போட்டு நீங்க பிணை கைதிகளை காட்டி கொடுங்க, எங்களுக்கு வந்து ஹமாஸ் தலைவர்களை காட்டி கொடுங்க, சின்வாரை காட்டி கொடுங்க, உங்களுக்கு இத்தனை லட்சம் டாலர் தரோம்லாம் சொல்றாங்க. ஆனா என்ன சொன்னாலும் சரி, இந்த மக்கள் எல்லாருமே என்ன பண்றாங்க, யாருமே காட்டி கொடுக்காம தான் இருக்காங்க. அப்படிங்கும் போதே தெரியுது அங்க மக்கள்கிட்ட ஒத்துமை இல்லை, ஆனா எங்கள்கிட்ட ஒத்துமை இருக்குன்னு சொல்றாங்க. ஒரே விஷயத்துல நாங்களாம் ஒன்றிணைந்திருக்கோம், எங்களுக்கு வேணுங்கிறது இந்த சுதந்திரம், அந்த சுதந்திரத்துக்காக நாங்க எல்லாமே ஒரே கோட்டின் கீழே வந்துட்டோம்னு சொல்லிட்டு இதுதான் எங்களுடைய வெற்றி. நீங்க எங்களுடைய மக்களை வந்து அழிக்கலாம், எங்களுடைய வீடுகளை அழிக்கலாம், ஆனா எங்களுடைய நம்பிக்கையை அழிக்க முடியாது, எங்களுடைய ஒத்துமையை அழிக்க முடியாது. நாங்க எல்லாரும் வந்து எப்போதும் ஒன்றை நோக்கி தான் நாங்க பயணிக்கிறோம், அது பாலஸ்தீனத்துடைய சுதந்திரமாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சொல்லிட்டு அவங்க இறுதியா என்ன சொல்றாங்கன்னா, உங்களை மாதிரி ஒரு கேவலமானவங்களை நாங்க பார்த்ததே கிடையாது, இவ்வளோ ஒரு மோசமானவங்களை நாங்க பார்த்ததே கிடையாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க அபு உபைதா அவர்கள். ஏன்னா இப்படி யாரும் வந்து உங்களுடைய தோல்வியை மறைக்கிறதுக்காகத்தான் நீங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, பொய்யான விஷயங்களை எல்லாம் பரப்பிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அதே நேரத்துல நெத்தன்யாகுவும் நெத்தன்யாகுடைய மனைவியும் பார்த்து கேக்குறாங்க, உங்களுக்கு இவங்களெல்லாம் மறந்துருச்சான்னு சொல்லிட்டு ஒரு 3 நபர்களுடைய பேர் சொல்லி கேக்குறாங்க. அவங்கள யாருன்னு பார்க்கும்போது யாரா தெரியுறாங்கன்னா, இப்ப இல்ல, இதுக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி பிணை கைதிகளாக அவங்கள இவங்க கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் இன்னுமே இவங்க பிடியில தான் இருக்காங்க. அதை சொல்லி கேட்கறாங்க நெத்தன்யாகுட்டையும் நெத்தன்யாகுடைய மனைவிட்டையும், இவங்களையெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இல்லையா, இவங்களெல்லாம் மீட்கணும்னு நீங்க முயற்சி பண்ண மாட்டீங்களான்னு சொல்லிட்டு அவங்க ஞாபகப்படுத்துறாங்க. இது பார்த்தா மறுபடியும் என்ன ஆகும், பிரச்சனை தான் இஸ்ரேலுக்குள்ளே எச்சாகும். எதுக்கு வந்து நெத்தன்யாகுடைய மனைவியை பார்த்து கேட்கறாங்கன்னா, ஏன்னா நெத்தன்யாகு மனைவி என்ன பண்ணாங்க, 100வது நாள் வரும்போது கத்தாருடைய தாயாருக்கு வந்து ஒரு கடிதம் எழுதியிருந்தாங்க. எதை பத்தின்னு பார்த்தா, பிணை கைதிகளை மீட்டு கொடுங்க, உங்களுக்கு எங்க கஷ்டம் புரியாதா, நீங்க ஒரு தாய் தானே, அங்க இருக்கவங்க எல்லாம் வந்து உங்களுடைய மகன் மாதிரி தானே, நீங்க மீட்டு கொடுங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அதுக்குதான் இவங்க சொல்றாங்க, இப்ப நீங்க புடிச்சிட்டு வந்ததை பத்தி பேசுறீங்களே, 10 வருஷமா எங்கள்கிட்ட தானே இருக்காங்க, அதை ஏன் நீங்க மீட்கிறதுக்கான முயற்சியை எடுக்கலைன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து கேட்டிருக்காங்க. அதோடு சேர்ந்து நேத்து 2 பிணை கைதிகள் இஸ்ரேலுடைய தாக்கத்துல இறந்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவலை கொடுத்துட்டு, உங்களிடத்துல வந்து கடைசி சான்ஸ் இருக்கு, நீங்க பிணை கைதிகளை வாங்கி கொள்றதுக்கு, ஆனா நீங்க ரொம்ப லேட் பண்ணாதீங்க, லேட் பண்ணா விஷயம் கைமீறி போயிரும்னு சொல்றாங்க. ஏன்னா இப்ப அங்க இறந்துகிட்டே இருக்கிறாங்க, அதனால வந்து அதையும் நினைவுபடுத்துறாங்க. நீங்க பிணை கைதிகள் வேணும்னா போர் நிறுத்தத்துக்கு வாங்க, சுதந்திரத்தை கொடுங்க, சீக்கிரமா வாங்கிக்கோங்க, இல்லாட்டினா என்ன நடக்கும்னே தெரியாது அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. எல்லாம் முடிச்சுட்டு கடைசியா ஒரே ஒரு கேள்வி கேட்கறாங்க, நீங்க இத்தனை பெண்களை கொன்றிருக்கீங்க, குழந்தைகளை கொன்றிருக்கீங்க, பொதுமக்களை கொன்றிருக்கீங்க, வீட்டை அழித்திருக்கீங்க, ஹாஸ்பிட்டல், ஆம்புலன்ஸு, பத்திரிகையாளர்கள்னு சொல்லி என்னென்னலாம் அக்கிரமம் செஞ்சிருக்காங்களோ அத்தனை அக்கிரமத்தையும் ஒரு பட்டியல் போட்டுட்டு கடைசியா கேட்கறாங்க, இதுதான் ஒரு இராணுவத்துடைய அழகா, இதுதான் ஒரு வீரமுள்ள ஆண்மகனுடைய அழகான்னு கேக்குறாங்க. இதுதான் உங்களுடைய இராணுவ முயற்சியான்னு கேக்குறாங்க. ஏன்னா வந்து இது மட்டும் இராணுவ உடையில இல்லாம நீங்க பண்ணியிருந்தா இது வந்து ஒரு தீவிரவாதம் இல்ல பயங்கரவாத செயல்னு சொல்லலாம். அதே நீங்க இராணுவத்துடைய உடையோட செய்றீங்க, அவ்வளவுதான் வித்தியாசம் இருக்காங்க. உண்மைதான். ஏன்னா வந்து இவங்க செய்யக்கூடிய காரியங்கள் எதுவுமே போருடைய ரூல்ஸுக்கு உட்பட்டது கிடையாது, அப்பாற்பட்டது. அதனாலதான் எல்லா நாடுகளுமே என்ன பண்றாங்க, இவங்க செய்யக்கூடியது இனப்படுகொலைன்னே வைக்கிறாங்க. அதுதான் கேட்கறாங்க, இதுதான் ஒரு இராணுவத்துடைய அழகான்னு சொல்லிட்டு இன்னைக்கு அபு உபைதா அவர்கள் இஸ்ரேலை நோக்கி ஒரு பலத்த கேள்வியை வந்து கேட்டிருக்காங்க. கேட்டுட்டு நாங்க 200வது நாள்லயும் இன்னும் நம்பிக்கையோடையும் தைரியத்தோடையும் இருக்கிறோம், நாங்க தொடர்ந்து வெற்றி பெற்று கொண்டிருக்கோம். ஆனா இஸ்ரேல் எங்களுக்கு பயந்து கொண்டிருக்காங்க. பத்தாவதுக்கு ஈரானை போய் தாக்கி இப்ப ஈரான் திருப்பி தாக்குனதுல இஸ்ரேலுடைய மதிப்பே போயிருச்சு. இவங்க நினைச்சாங்க ஈரான் திருப்பி அடிக்க மாட்டாங்கன்னு நினைச்சாங்க. ஆனா ஈரான் இன்னைக்கு சரியான பதிலடியை கொடுத்துருச்சு. இவங்களுடைய எல்லா ஒரு ஆஸ்பெக்டையும் மாத்திட்டாங்க, அந்த கண்ணோட்டமே போயிருச்சு. நாங்க அடிச்சா பாருங்க ஈரான் கூட அமைதியா இருப்பாங்கன்னு காட்டலாம்னு நினைத்த இவங்களுக்கு அவங்க கொடுத்த பதிலடியின் காரணமாக மாபெரும் கெட்ட பேர் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அபு உபைதா அவர்கள் அறிவிக்கிறாங்க. இதையெல்லாம் கேட்கும் போதே தெரியுது அவர்கள் எந்த அளவுக்கு வந்து நம்பிக்கை இழக்காம இருக்காங்க. அவங்களுடைய வெற்றி அப்படிங்கிறது அந்த விஷயத்துக்கு இத்தனை இழப்புக்கு அப்புறம் போராடுவதாக இருக்கு. ஆனா இஸ்ரேலுடைய இது அப்படிங்கிறது எந்த ஒரு இலக்கையும் இவங்க அடைந்து கொள்ள, இதுவரையும் பிணை கைதிகள் மீட்கல, எதுவுமே பண்ணல. பண்ணாத போதும் கூட என்ன பண்றாங்க, பொதுமக்களை அழித்ததை வச்சு என்ன பண்றாங்க, நாங்க வெற்றி பெற்றோம் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. இப்ப இந்த இடத்துல நம்ம ஒரே ஒரு விஷயத்தை தான் கேட்டுக்க விரும்புறோம். யாரெல்லாம் வந்து இஸ்ரேல் தான் ஜெயிச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டே இருக்கீங்களோ, நீங்க சொல்லக்கூடிய தகவல்லாம் வந்து உண்மை கிடையாது. ஏன்னா ஹமாஸ் வந்து அழிஞ்சுக்கிட்டே இருக்காங்க, அவங்கள 10,000 நபர்களுக்கு மேல இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்களோ, அவங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். வெறும் 6 நாள்ல அரபு நாடுகள் 6 நாடுகளை வந்து ஓட விட்ட இஸ்ரேல் இப்போது ஏன் 200 நாள் போர் செஞ்சுட்டு இருக்காங்க? அதுவும் ஒரு சின்ன ஒரு குழுவை எதிர்த்து ஏன் 200 நாள் வரையும் ஆகுது? அதே நேரத்துல ஒரு பிணை கைதிகளை கூட இன்று நாள் வரையும் வந்து அவங்களா தேடி போய் கண்டுபிடிக்கல. முதல் கட்ட போர் நிறுத்தத்துல வந்த பிணை கைதிகள் மட்டும்தான் மீட்கப்பட்டிருக்காங்க. அது இல்லாம ஹமாஸே விரும்பி ஆரம்பத்துல விட்டாங்க. மத்தபடி வந்து இதுவரையும் அங்க வந்து 10 பிணை கைதிகளுக்கு மேல வந்து இஸ்ரேலுடைய தாக்குதல்ல தான் இறந்திருக்காங்களோ தவிர இஸ்ரேல் ராணுவம் அங்கேயே இருக்குதுன்னு சொல்றாங்க. அங்கேயே இருந்தும் ஏன் வந்து ஒரு பிணை கைதிகளை கூட அவங்களால மீட்க முடியல? எல்லாமே எங்க கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. நாங்க வந்து 10,000க்கு மேல ஹமாஸ்ல கொன்னுட்டோம்னு சொல்றாங்க. அப்படின்னா ஒரு டெட் பாடியாவது அவங்க காட்டணும். அவங்க சொல்லக்கூடிய கணக்கு அனைத்துமே குழந்தைகளாதான் இருக்காங்க. அங்க வந்து சின்ன குழந்தைகள் இறந்தாலும் அதையும் ஹமாஸ் அப்படிங்கக்கூடிய கணக்குலதான் இவங்க கொண்டு வந்துட்டு இருக்காங்க. எண்ணிக்கை சரியாக இருக்கு, ஆனா அந்த எண்ணிக்கையில யாருமே ஹமாஸ் இல்ல. அப்படி இருந்தா அவங்க ஆதாரத்தை கொடுத்துருக்கணும். அதுக்கப்புறம் இதுவரையும் வந்து போர் நிறுத்தத்துக்காக யார் கேட்டுட்டு இருக்கா? கேட்டுட்டு இருக்கிறதே வந்து ஒரு பக்கம் இஸ்ரேல்ல இருந்து தான் கேட்டுட்டு இருக்காங்க. போர் நிறுத்துங்க, தற்காலிகமாக எங்களுக்கு பிணை கைதிகளை கொடுங்கன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு விஷயத்தை கேட்கறாங்க. அவங்க நிரந்தர நிறுத்தத்துக்கு ஒத்து வரல அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனா அடி வாங்குறது ஹமாஸாக இருந்திருந்தாங்கன்னா அவங்க என்ன பண்ணிருப்பாங்க, சமாளிக்க முடியாது, நாங்க தோத்து போயிருவோம்னா எல்லாருமே போர் நிறுத்தத்துக்கு தான் போவாங்க. தற்காலிக போர் நிறுத்தம் கிடைக்குதா நமக்கு வந்து நல்லதுதான் நினைச்சுப்பாங்க. ஆனா அப்படி கிடையாது. இன்னைக்கு வரையும் ஃபுல் ஃபார்ம்ல அவங்க இருக்கிறதுனாலதான் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இது எதையுமே நம்ம அனலைஸ் பண்ணாம தொடர்ந்து வந்து இஸ்ரேல்னாவே ஜெயிக்கக்கூடியவங்க தான் அப்படிங்கக்கூடிய மைண்ட் செட்லயே பேசக்கூடாது. இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய மக்களே அங்க பெஞ்சமின் நெத்தன்யாவை நம்புற காலில அங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள்லயே செய்திகள் வெளிவந்திருக்கு. இப்ப அடுத்தடுத்து வந்து தலைமை பொறுப்புல இருக்கக்கூடியவங்க எல்லாருமே ராஜினாமா பண்ணிட்டு இருக்காங்க. தோல்வியை ஒத்துக்கொண்டோம்னு சொல்லிதான் அவங்க வந்து பாத்தீங்கன்னா டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலே கொட்டை எழுத்துல அதை போட்டுதான் வந்து அவங்களுடைய ராஜினாமாவை போடுறாங்க. இப்ப 8ஆம் தேதி ஒரு கும்பலே ராஜினாமா பண்ணிருக்காங்க. அப்ப இத்தனை இருக்கும்போது, ஆனா இத்தனை இருக்கும்போது நம்ம கமெண்ட்ல பார்த்தா இஸ்ரேல் ஜெயிச்சிட்டு இருக்காங்கன்னு இங்க உட்காந்து நம்பிட்டு இருக்கிறதும், அதுக்கு நாங்க வந்து ஆப்போசிட்டா சொல்றோம்னு சொல்லிட்டு யாரெல்லாம் வந்து காசாவுக்கு ஆதரவாக பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக போடுறாங்களோ அவங்களுடைய எல்லா கமெண்ட் பாக்ஸ்லயும் இந்த கமெண்ட்டை நம்ம பாக்குறோம். நம்மளதுல மட்டும் கிடையாது, எல்லாத்தோடதுலயுமே பாக்குறோம். நீங்க கொஞ்சம் சற்று சிந்திச்சு பார்க்கணும். சும்மா அடி வாங்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல நாங்க அடியே வாங்கலன்னு சொல்ல, அங்க மரணம் ஆகிறதையும் நாங்க சொல்றோம். அதே நேரத்துல வந்து போராளிகள் ஜெயிக்கிறதையும் அவங்க தகவல் வெளியிடுறாங்க, அல் ஜசீரா கொடுக்குறாங்க, அதை தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் ஈரான் சம்பந்தமானது. ஈரானுடைய இப்ராஹிம் ரைசி அவர்கள் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்ப பாகிஸ்தானுக்கு போயிருக்காங்க 3 நாட்களாக. இப்ப வந்து அவங்க ஈரான்லயே கிடையாது, பாகிஸ்தானுக்கு போயிருக்காங்க. பாகிஸ்தானுடைய பிரசிடென்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு பொது மேடையில வந்து இவரை வச்சு வந்து பேசியிருக்காங்க. பேசும்போது என்ன பண்ணிருக்காரு, பாகிஸ்தானுடைய பிரசிடென்ட் வந்து இப்ராஹிம் ரைசியுடைய பர்மிஷனே இல்லாம என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஈரான் வந்து இப்ப வந்து காஷ்மீருக்காகவும் உதவுவாங்க, எப்படி வந்து காசாவுக்காக உதவுறாங்களோ அதே மாதிரி காஷ்மீருக்காகவும் அவங்க வந்து உதவுவாங்க, போராடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள்லாம் பயன்படுத்தியிருக்காரு. ஆனா இப்ராஹிம் ரைசி அவர்கள் சுதாரிச்சுட்டு எதை பத்தியுமே பேசாம, அதுக்கு ஆமான்னு சொல்லாம இல்லைன்னு சொல்லாம அமைதியா இருந்துட்டு அந்த மீட்டிங்ல இருந்து வெளியே வந்திருக்காரு. இப்ப இந்த காஷ்மீர் விஷயத்துல என்ன இருக்குன்னா, இந்தியாவுக்கும் ஈரானுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட் இருந்துட்டு இருக்கு. ஆனா இந்த காஷ்மீர் விஷயத்துல ஈரான் வந்தாங்கன்னா அது என்ன ஆயிரும்னா, இந்தியாவுக்கும் ஈரானுக்குமே முருகல் நிலை வந்து ஏற்பட்டுரும். அது வந்து பார்த்தா பாகிஸ்தானுக்கு கொஞ்சம் சாதகமா போயிடும், பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் ஆகாது. அதனால வந்து பார்த்தா பாகிஸ்தான் காஷ்மீருக்கு சப்போர்ட் பண்ணுது, அதே மாதிரி பாகிஸ்தான் ஈரான் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களே இழுத்து விட பாக்குறாங்க வந்த நேரத்துல. ஆனா அதை பத்தி அவங்க எதுவுமே பேசாம போயிருக்காங்க. அப்படி அவங்க ஒத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அது வந்து இந்தியா கூடயே வந்து ஒரு முருகல் நிலையை ஏற்படுத்தி இருக்கும். இன்னைக்கு அது ஒரு பெரும் பிரச்சனையாக மாறி இருக்கும். ஆனா அவருடைய ரியாக்ஷன் நார்மலா இருந்தனால வந்து அந்த ஒரு பிரச்சனையானது சுமூகமா இருக்கு. இப்ப அவரே அங்க கிடையாது. ஆனாலும் பார்த்தா இஸ்ரேலும் அமெரிக்காவும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அங்கேயே ஈரானை பத்தி தான் நிறைய செய்திகள் வெளியிட்டு இருக்காங்க, நிறைய தடைகளை விதிச்சிட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு வந்து இந்த சுரங்க பாதையில என்ன பண்றாங்கன்னா அணு ஆயுதத்தை உற்பத்தி படுத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஈரான் மீது வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. எல்லாவற்றுக்கும் மேல நாளைக்கு வந்து இப்ராஹிம் ரைசி அவர்கள் வந்து ஸ்ரீலங்கா வராங்க, ஈரானுடைய அதிபர் வந்து வராங்க. ஸ்ரீலங்காவுக்கும் பார்த்தா நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அவங்க. அதே மாதிரிதான் வந்து பார்க்கும்போது பாகிஸ்தானுக்குமே வந்து நிறைய வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க ஈரான். ஈரான் வந்து நிறைய ஃபண்ட் ப்ரொவைட் பண்ணி பாகிஸ்தானுக்கும் இன்னும் இந்தியாவுக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தா ஸ்ரீலங்காவுக்குன்னு சொல்லிட்டு தண்ணி பைப் லைனு, கேஸ் பைப் லைனுன்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணி நாடுகளோடலாம் வந்து நட்பை பாராட்டி கொண்டு இருக்கிறாங்க. அப்படி ஒரு விஷயமா தான் நாளைக்கு வந்து ஸ்ரீலங்காவுக்கு ஒரு திறப்பு விழாக்கு வராங்க.